ஓ, இங்கே பாருங்க, இது என்னன்னு பார்க்குறீங்களா? மயில் கீரைங்க. எவ்வளோ ஹைட்டாக இருக்குது. இதை பார்த்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து அமைப்பு பார்த்திங்கன்னா மயில் அமைப்பில் இருக்கிறதுனால இதை வந்து மயில் கீரைன்னு சொல்லுவாங்கங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது. இது எவ்வளோ ஹைட்டாக வந்திருக்கு பாருங்கள், எவ்வளோ ஹைட்டாக இருக்குது. இங்கே பாருங்கள், இது வந்து எவ்வளோ ஒரு நீட்டாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா சாதாரண ஒரு கேரி பேக்கில் தாங்க இதை வச்சுருக்கேன் இந்த மயில் கீரையை. இது வந்து பாருங்கள், அதுக்குள்ளே எனக்கு விதை வர்றதுக்கு பாருங்கள் எவ்வளோ அங்கங்கே முளைச்சிக்கிட்டு இருக்குது. இது நான் வளர்த்து மற்றவங்களுக்கும் பகிர்றதுக்காக இந்த விதைகளை வந்து நான் சேகரிக்க போகிறேன் இந்த கீரையை. இது ஒரு அரிய வகை கீரைங்க. இது பார்த்திங்கன்னா அரிய வகை கீரை. இது பார்த்திங்கன்னா இயற்கை சத்து ரொம்ப இருக்குங்க. ரத்தத்தை வந்து இல்லாதவங்க இதை கண்டிப்பாக சாப்பிட வேண்டியதுங்க. இது ரத்தத்தை வந்து உற்பத்தி பண்ணுங்க இது. அதே போல் நம்ம கண்ணை வந்து குளிர்ச்சியாக இந்த கீரை வச்சுருக்கோங்க. கண்ணை வந்து குளிர்ச்சியாக வச்சுருக்கோம். இது எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குங்க இந்த கீரையில். இந்த கீரையில் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது. மாதவிடா பிரச்சனைகள் வந்து இருக்கிறவங்க இது கண்டிப்பாக சாப்பிட வேண்டியதுங்க. ஏன்னா விட்டமின்ஸ் வந்து குறைபாடு இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப தீர்வு இந்த கீரை. ஸோ இது வந்து வளர்க்குறது வந்து ரொம்ப ஸ்லோவாக தாங்க வளரும். நீங்கள் வளர்க்குற மற்ற கீரைங்கெல்லாம் நம்ம விதைச்சோன்னா ஸ்பீடாக வந்துடும். இங்கே பாருங்கள், இன்னொன்று காமிக்கிறேன் போட்டிருக்கிறத. இந்த பாருங்கள், குட்டியாக வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நம்ம ஒரு காய்கறி வளர்க்க போகிறோன்னா அது பக்கத்துலேயே ஒரு கொடி ஐட்டம் ஒன்று, ஒரு செடி ஐட்டம், இந்த மாதிரி கீரைகளை நம்ம போட்டுக்கணுங்க. அதனால் இந்த கீரையை வளர்க்குறதுக்கு பொறுமை வேணும். இதை வந்து நம்ம சூப்பாவோ இல்லை பொரியலாவோ கடைஞ்சோ சாப்பிட்டோன்னா அவ்வளோ உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இதெல்லாம் நம்ம கேள்வியே பட்டிருக்க மாட்டோங்க. அரைக்கீரை, சிறுகீரை, தண்டுக்கீரை, முளைக்கீரை, அந்த மாதிரி கீரைகள் தான் நம்ம பயன்படுத்துவோம். இந்த மாதிரி கீரைகளை வந்து நம்ம எடுத்துக்கிட்டோன்னா நோய் எதிர்ப்பு சக்தி நமக்கு அதிகமாக இருக்குது. இப்போல்லாம் நோய்கள் பெருகி இருக்குதுங்க. இந்த பார்க்குறதுக்கே இந்த கீரை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நான் வந்து மெயின்டெனன்ஸ் எதுவுமே இதுக்கு நான் கொடுக்கலங்க. சாதாரண நம்ம வீட்டில் இருக்கிற கழிவுகளை, காய்கறி தண்ணி, அரிசி கழுவின தண்ணி, இந்த மாதிரி தண்ணிகளை தாங்க ஊற்றுவேன் வாழைப்பழத்தை. என் சேனலை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே நான் இயற்கை உரமாக யூஸ் பண்ணியிருப்பேங்க. அவ்வளோ நம்ம காசு கொடுத்து வாங்காமல் வீட்டில் இருக்க பொருளை வச்சே நம்ம பயன்படுத்தலாங்க. அதில் தாங்க இது வளர்ந்த கீரை எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள்.
நீங்களும் தாராளமாக, நம்மளுக்கு பேக் வேணும்னு கூட நினைக்கல. இதை பாருங்கள், நான் ஒரு தொட்டி கூட இல்லாமல் நான் வந்து பேக்கில் கொண்டு இந்த கீரையை வச்சுருக்கேன் பாருங்கள், எவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கு. நம்ம வந்து வீட்டில் ஒரு 3 பேருக்கு இந்த கீரை தாராளமாக சரி சாப்பிட்றலாங்க. அவ்வளோ நல்லா இருக்குது. ஸோ எல்லாரும் இந்த மாதிரி பயன்படுத்துங்க, ஆரோக்கியமாக இருக்கலாம். நம்ம ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்றோம், ஹெல்த்தியாக டேஸ்ட்டாக சாப்பிட்றோங்க. அதே மாதிரி நம்ம எந்த வகை ரசாயன பொருள் இல்லாமல் வீட்டில் இருக்க பொருளை வச்சே நம்ம செய்கிறோங்க. ஸோ எவ்வளோ காசு கொடுத்தாலும் நமக்கு இந்த மாதிரி ஒரு ஃப்ரெஷ்ஷான கீரை நமக்கு கிடைக்காதுங்க. ஸோ எல்லாரும் வளர்த்து ஆரோக்கியமாக இருக்கலாங்க. Thank you.